கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு ஈடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிறைய குடும்பத்திலே சண்டை அடிக்கடி வரும். தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே. அவங்க தீமை செஞ்சிட்டாங்க, நான் அதுக்கு பதிலாக அந்த குடும்பத்துக்கு இல்லை அந்த நபருக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். நம்ம கர்த்தருடைய பாதப்படியில இரவும் பகலுமா காத்திருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை மீட்டெடுப்பார். நம்ம ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வேண்டும். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த நாலு பேருக்குள்ள அடிக்கடி என்ன வருது? ஏதாவது ஒரு காரியத்தில் சண்டை, ஏதாவது ஒரு காரியத்தில் கோபம், ஏதாவது ஒரு காரியத்தில் எரிச்சல். அப்போ நம்ம இரவு நேரத்தில் என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இரவு நேரத்தில் நான் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கேன், என் இருதயம் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கு? இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்பாக நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் யோசிக்கணும், உமக்கு முன்பாக நான் எப்படிப்பா இருக்கிறேன்? இரவு நேரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது நம்ம இருதயத்தில் ஒரு சமாதானத்தை தருவார். கர்த்தருக்கு காத்திரு என்று எழுதப்பட்டிருக்கு. காத்திருக்கும் போது புது பலன், காத்திருக்கும் போது தான் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும், காத்திருக்கும் போது தான் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட முடியும், காத்திருக்கும் போது தான் ஆவிக்குரிய அநேக வரங்கள், அநேக காரியங்கள் எல்லாமே செயல்படும். இரவு நேரத்தில் தூங்கும் முன்பாக நீங்கள் காத்திருங்க. உங்களோட வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதம் செய்வார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கு. நம்ம காத்திருக்கும் போது எந்தெந்த காரியத்திலே நம்ம ஜெபிக்கிறோமோ அந்த காரியத்தில் நம்ம விடுதலை பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. இரவு நேரத்துக்காக ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. இரவு நேரத்தில் நாங்கள் எல்லாரும் உம்முடைய பாதத்தில் வருகிறோம்ப்பா. எங்கள் இதயத்துக்குள்ள நாங்கள் என்ன யோசிக்கிறோம், எங்களோட வாழ்க்கையில் என்ன, எந்தெந்த காரியத்தில் நாங்கள் மிஸ்டேக்காக இருக்கோம், எல்லாமே உமக்கு தெரியும்ப்பா. உமக்கு முன்பாக நாங்கள் எல்லாரும் குறைவுள்ள பாத்திரம்தான்ப்பா. என்னுடைய குறைகளை மன்னிங்க. இந்த நாளிலும் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் என்னோட வாழ்க்கையில் என்னென்ன காரியம் இருக்கோ, வீண் வார்த்தை, கண்களில் இன்னுமாக தேவையில்லாத வார்த்தைகள் எது எது இருக்கோ எல்லாவற்றையும் மன்னித்துருங்கப்பா. இரவு நேரத்திலே ஜெபிக்கிற எல்லா குடும்பத்துக்கும் சமாதானத்தை தாங்கப்பா, சந்தோஷத்தை தாங்க.
கர்த்தர் கூட இருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் கரம் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய கிருபையினால் நிரப்புங்கப்பா. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லாரையும் கர்த்தர் சந்திங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. நிறைய குடும்பத்தில் நைட் நேரத்தில் தனிமையில் இருக்காங்க. அவங்களுடைய உள்ளத்தில் இருக்க எல்லா பாரத்தையும் எல்லாம் நீக்கி போடுங்க. எத்தனையோ குடும்பத்தில் வேற வேற தேசத்தில் இணைந்திருக்காங்க. அவங்க இதயத்தில் என்ன பாரமாக இருந்தாலும் எல்லா கவலைகள், துக்கங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீக்கி ஆசீர்வதிங்க. இரவு நேரத்தில் இன்பமாக நித்திருத்தாங்க. அதிகாலை வேளையில உங்களுடைய பாத பிள்ளை கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. சில குடும்பத்தில் புதுசாக இணைந்திருக்காங்கப்பா. அவங்க இதயத்தில் என்ன பாரமாக இருந்தாலும் எடுத்து போட்டுருங்க. சில குடும்பத்தில் தாழ்த்துறாங்க. அவங்க இதயத்தில் உள்ள எல்லா துக்கம், வேதனை எல்லாவற்றையும் நீக்கி ஆசீர்வதிங்க. சில குடும்பத்தில் நைட் நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் இல்லை, சந்தேகம் அடிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்கணும். பிரிந்த குடும்பமெல்லாம் இணைந்து வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. சில குடும்பத்தில் நைட் நேரத்தில் தனிமையில் இருக்காங்க. வேற வேற நாட்டில் இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல தனிமையில் இருக்காங்க, ஹாஸ்டலில் இருக்காங்க, ஹோமில் இருக்காங்க. உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருங்க. படிக்கிற பிள்ளைகள் வேறு இடத்துல தங்கியிருக்காங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு தாங்க. டிரைவிங் லைனில் போயிட்டுருக்காங்க, பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, காரில் போயிட்டுருக்காங்க, நைட் நேரத்தில் டியூட்டியில் இருக்காங்க. வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க, வாட்ச்மேன், செக்யூரிட்டி, இன்னுமாக போலீஸ் ஆஃபீஸர் ஜெபிக்கிறோம், ஆர்மியில் ஜெபிக்கிறோம், அதிகாரிகள் ஜெபிக்கிறோம், தலைவர் ஜெபிக்கிறாங்க, டாக்டர், நர்ஸ் எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். வீட்டுக்குள்ளே எத்தனையோ வீட்டுக்குள்ளே அப்பா வயசானவங்க பிள்ளைகள் பேச மாட்டேங்குது, பேரம்பேத்தி பேச மாட்டேங்குது, கணவர் பேச மாட்டேன்னு சொல்லி எத்தனையோ குடும்பத்தில் வருத்தத்தில் இருக்காங்கப்பா. அந்த குடும்பத்தை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருந்து அவங்க இதயத்துக்குள்ள சமாதானத்தால் நிரப்பு ராஜா. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அவங்க உள்ளத்துக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பேச வேண்டும். சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. அதிகாலையில் உங்களுடைய பாதப்பிள்ளை கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. பலவீனத்தோட இருக்க குடும்பத்தை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். அந்த குடும்பத்தை கர்த்தர் தீர்காயுசு தாங்க, பரிபூர்ணமான சுகம் தாங்க. எல்லா பலவீனத்திலும் நீக்கி கர்த்தர் ஆரோக்கியமாக அப்போ அந்த பூமியிலே உங்கள் பிள்ளைகளை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். அவருடைய உள்ளத்தில் என்னென்ன பாரம் இருக்கோ, என்னென்ன வேதனை இருக்கோ எல்லாவற்றையும் நீக்கி உங்களுடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு பூரண சுகம் தாங்க. பிள்ளைகளுக்கு வயசு அதிகமாயிட்டு போகுதுப்பா. எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. சில குடும்பத்திலே அப்பா கர்ப்பத்தினியா ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்க, டெலிவரி பண்ணுறாங்க. கர்த்தர் கூட இருங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேவனர்கள் அப்போ மினிஸ்டர் மூலியமா யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தரே பொறுப்படுத்துங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோட கூட இருந்து பாதுகாத்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு ஸ்தோத்திரம். இரவு நேரத்தில் கர்த்தர் எங்க கூட இருக்க ஒரு கிருபைக்காக நன்றி. உங்க கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.